கவிதா டீச்சர் வேலைக்கு போகிறாங்க. இது ஒரு குடும்ப கதை. கவிதாவிற்கு முதலில் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அப்பா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவார் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. மற்றவர்களைப் போல தினமும் புதிது புதிதாய் உடுத்தி கொண்டு வேலைக்கு போக வேண்டும், சம்பாதித்து தன் காலில் நிற்க வேண்டும் என மனக்கோட்டை கட்டியிருந்த கவிதாவிற்கு அப்பா சொன்ன செய்தி பேரிடியாக இருந்தது. கவிதா, நீ இனி வேலைக்கு போனாலும் நாங்கள் அதுக்கு பிறகு உனக்கு வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் கட்டி கொடுக்கணும். டீச்சர் வேலை வாங்குறதுக்கு 70,000 ரூபாய் கொடுத்து இப்போ நீ வேலைக்கு போனாலும் பின்னால் இதை விட அதிகமாக செலவழிக்க வேண்டிய பிரச்சனை வரும். அதை விட இப்போதே கூட 1,00,000 ரூபாய் போட்டு அத்தை மகன் ராஜேந்திரனுக்கு திருமணம் செஞ்சிட்டோம்னா எங்கள் பிரச்சனை தீரும். ஒழுங்கா நாங்கள் சொல்கிறத கேளுமா என்றார். அப்பா, நீங்கள் எப்படியும் எனக்கும் ராஜேந்திர அத்தானுக்கும் தானே திருமணம் செஞ்சு வைக்க போறீங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவருன்னும் அவருக்கு நானுன்னும் முடிவு பண்ணிய விஷயந்தானேப்பா. அவங்கக்கிட்ட கேட்டு இந்த விஷயத்தை முடிவு செய்யலாமே. ராஜேந்திரங்கிட்ட என்னம்மா கேட்க நினைக்கிற? நான் டீச்சர் வேலைக்கு போகிறதுனால மாத சம்பளம் கிடைக்கும். ஆனால் வரதட்சணை தர்றதா சொன்ன பணத்தில் ரூபாய் 70,000 ரூபாவை வேலை கிடைக்கிறதுக்காக கொடுக்க வேண்டியிருக்கு. அதை பிறகு குறைச்சி தான் செய்வோம். சம்மதமானு கேட்டு பார்க்கலாமே என்றாள் கவிதா. ஓகே, அதுவும் சரிதான். இருந்தாலும் ராஜேந்திரங்கிட்ட மட்டும் கேட்குறத விட உன் மாமா அத்தையையும் கூப்பிட்டு முறையாக கேட்டுட்டு அவங்க சம்மதிச்சா கண்டிப்பாக பணம் கொடுத்து உனக்கு இந்த டீச்சர் வேலையை வாங்கி தரம்மா என்று அருணாச்சலம் சொல்லி கொண்டிருக்கும் போதே உள்ளே வந்த ராஜேந்திரன், என்ன மாமா கவிதா கிட்ட என்ன வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு என்றான். வாங்க மாப்பிள வாங்க என்று வரவேற்றவர், கவிதா அந்த நாக்காளி எடுத்து போடு என்றார். ராஜேந்திரன் உட்கார்ந்ததும் மோர் கொண்டு வாமா என்றார் அருணாச்சலம். வீணா எதுக்கு மாமா இதெல்லாம், இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது தான் மோர் சாப்பிட்டு வந்தேன். பரவாயில்ல மாப்பிள, மோர் தானே, வாங்கி சாப்பிடுங்க என்றார். கவிதா கொடுத்த மோரை வாங்கி கொண்டு ஏதோ பேசிக்கொண்டிருந்த மாதிரி இருந்ததே, என்ன விஷயம் கவிதா என்று கேட்டான். அப்பா கிட்டே கேளுங்க என்று அவன் குடித்த கிளாஸை வாங்கி கொண்டாள் கவிதா. என்ன விஷயம் மாமா? ஒன்றுமில்ல மாப்பிள, அவ டீச்சர் வேலைக்கு போகணும்னு அடம் பிடிக்கிறா. நல்லது தானே மாமா, ரெண்டு பேரும் சம்பாதிச்சா நாளைக்கு நாங்கள் தானே வசதியாக இருக்க முடியும். அது சரிதான் மாப்பிள, ஏற்கனவே விவசாயம் சரியில்லை, இதில் வேற இவளுக்கு வேலை எடுக்கிறதுக்கு 70,000 ரூபாய் கேட்குறாங்க. நாளைக்கு உங்கள் திருமணத்துக்கு என்னால் நான் சொன்ன பணத்தை கொடுக்க முடியாமல் போயிருமோன்னு அதனால தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா கவிதா வேலைக்கு போக முடியுமா மாமா? நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து வேலைக்கு முதல்ல அவளை அனுப்பி வைங்க. ஏற்கனவே பேசிய பணத்தில் வேண்டுமானா இந்த பணம் 70,000 குறைச்சிக்கிட்டா போச்சு என்றான். எதுவானாலும் உங்கள் அப்பா அம்மாவை ஒரு வார்த்தை கலந்து பேசிக்கலாமே மாப்பிள்ள. அவங்க இல்லாமல் பேசுறது முடிவெடுக்கிறது என்னமோ சரியாக படலை.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல மாமா, நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் முதல்ல அவளுக்கு வேலையை வாங்கி கொடுங்க. என்ன டீச்சர், நான் வரட்டுமா என்று கேலியாக கவிதாவை பார்த்துவிட்டு கிளம்பினான் ராஜேந்திரன். பணம் கொடுத்து கவிதாவிற்கு வேலையும் கிடைத்துவிட மிகச் சந்தோஷமாக வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள் கவிதா. அன்று ராஜேந்திரனுடைய அப்பா ராமேஸ்வரனும் அம்மா தேவிகாவும் கவிதாவின் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அவர்களோடு ராஜேந்திரனும் வந்திருந்தான். அவர்களை வரவேற்ற அருணாச்சலம், வாங்க வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க என்றார். எங்கேயோ அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு என்றார் ராமேஸ்வரன். ஆமாம், வாழை தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வரலாம்னு கிளம்புனேன். ஆமாம், நீங்கள் போட்டிருந்த புகையில செடியெல்லாம் விளையும் தருவாய் வந்துருச்சுல்ல என்று கேட்டார் அருணாச்சலம். இந்த வருஷம் விவசாயம் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன திடுதுப்புன்னு வீடு தேடி வந்திருக்கீங்க? நம்ம மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே என்றார். அதுக்கென்ன, இப்போ தான் நாங்களே தேடி வந்துட்டோமே. சரி சொல்லுங்க, என்ன விசேஷம்? எத்தனை நாளைக்கு தான் ராஜேந்திரனை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க போறீங்க? அவனை எப்போ தான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக்கிக்க போறீங்க? நீங்கள் சொன்னால் உடனே திருமணத்தை வச்சுக்க வேண்டியது தான். அதுவும் சரிதான். நாங்கள் ஏற்கனவே சொன்னபடி பணம் எப்போ கொடுக்கறதா உத்தேசம்? நல்லபடியாக ஒரு நாள் குறித்து நிச்சயதாம்பூலம் வச்சுக்கலாம் என்றார் ராமேஸ்வரன். அந்த பணத்தில் கவிதாவுக்கு டீச்சர் வேலை வாங்கி தர்றதுக்காக ரூபாய் 70,000 கொடுத்துருக்கோமே, நம்ம மாப்பிள்ளை உங்ககிட்ட சொல்லலையா என்று கேட்டார் அருணாச்சலம். அவன் சின்ன பையன், அவன்கிட்ட என்ன கேட்க வேண்டியது இருக்கு? நாம் ஏற்கனவே பேசிய பணத்தை கொடுக்க வேண்டியது தானே உங்கள் பொறுப்பு என்றாள் தேவிகா. கவிதா ராஜேந்திரனை திரும்பி பார்க்க அவன் அவளுடைய பார்வையை சந்திக்க விரும்பாமல் மேலே விட்டத்தை பார்க்க ஆரம்பித்தான். பாருங்க மச்சான், உங்கள் மக டீச்சர் வேலைக்கு போகிறதுக்கு நீங்கள் எவ்வளவு கொடுத்தீங்கன்றதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. உங்கள் மகளுக்கு நீங்கள் என்ன செய்ய விருப்பமோ அதை செஞ்சிருக்கீங்க. அதுக்கு நம் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தம்? சும்மா எதுக்கெல்லாமோ முடிச்சு போட்டு பேசாதீங்க. கொடுக்க வேண்டிய பணத்தை எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. நாள் நட்சத்திரம் பார்க்கணும் இல்லையா என்றார் ராமேஸ்வரன். நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது மச்சான். நாங்கள் உங்ககிட்ட கலந்து கொண்ட பிறகுதான் கவிதாக்கு டீச்சர் வேலைக்கு போகிறதுக்கு பணம் கொடுக்கறத பற்றி முடிவு செய்யணும்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ராஜேந்திர மாப்பிள்ளை நான் அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். என்ன மாப்பிள்ளை, நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க என்றார் அருணாச்சலம். ஆமாப்பா, நான் அன்னைக்கே உங்ககிட்ட என்று ராஜேந்திரன் பேச ஆரம்பிக்க, நீ சும்மா இருடா, உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன செய்யணும் எப்போ செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். அண்ணே, நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை எப்போ கொடுக்க முடியும்னு சொல்லி அனுப்புங்க, அப்புறம் திருமணத்தை பற்றி பேசலாம் என்று எழுந்த தேவிகா, வாங்கங்க போகலாம் என்று கணவன் ராமேஸ்வரனையும் மகன் ராஜேந்திரனையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள். கவிதாவும் அருணாச்சலமும் என்ன சொல்வதென்று திகைத்து கொண்டு நின்றனர். மறுநாள் கவிதா பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டிற்கு வரும்பொழுது எதிரே வந்த ராஜேந்திரன், நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட எவ்வளவு எடுத்து சொல்லியும் என்று பேசி முடிப்பதற்குள், மிஸ்டர் நீங்கள் யாரு? உங்களை பார்த்த மாதிரியே எனக்கு தெரியலையே என்றாள் கவிதா.
சொன்னா கேளு, என்னை புரிஞ்சுக்கோ என்று பின்னால் வந்த ராஜேந்திரனிடம், பாருங்க, அப்பா அம்மா முன்னால நின்று தைரியமாக பேச தெரியாத தொடை நடிகை நீங்கள், உங்களுக்கெல்லாம் கல்யாணம் தேவையா? போய்யா போய் உன் அம்மாவோட முந்தானியை பிடிச்சிக்கிட்டு சுத்து என்று கத்தியவள் வேகமாக வீட்டை நோக்கி நடந்தாள்.